ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம சுத்தமான நெய் விளக்கு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா வாசனை தரக்கூடிய ஒரு நெய் விளக்கு தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ பொதுவாகவே நெய் விளக்கு நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்னாலே பார்த்திங்கன்னா மோல்டு வந்து பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த wax வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வேக்ஸை நம்ம மிக்ஸ் பண்ணால் தான் அது வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை பயன்படுத்துவாங்க. ஆனால் பொதுவாக நம்ம கோயிலுக்காகட்டும் இல்லை சாமி படங்களுக்கு முன்னாடி நம்ம ஏற்றுறதுக்கு சுத்தமான நெய்யை பயன்படுத்துறது தான் அதுக்குரிய முழு பலனும் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம வெறும் நெய் மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். ஸோ இதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, எப்படி நம்ம கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் எந்த டைமிங் வரலும் நம்ம வச்சு இதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அகல் விளக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். இதை எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கூலிங் டெம்பரேச்சர் வந்து இருக்கும். ஒரு அரை மணி நேரம் வரலும் அந்த விளக்குல இருக்க கூலிங்க்கு நம்ம கோயிலுக்கு கூட எடுத்துகிட்டு போய் ஏற்றுற அளவுக்கு இந்த நெய் விளக்கு வந்து ரெடி பண்ணி வைக்க முடியும். நான் சுத்தமான நெய்யும் அது கூட இன்னும் வாசனை தரக்கூடிய அந்த பொருட்களையும் நம்ம சேர்த்து தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நெய்யை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அது கூட பார்த்திங்கன்னா எப்போவுமே பூஜைக்குனாலே நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இந்த பச்சை கற்பூரம். இது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பையும் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் அந்த வாசனையும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்சவரும் எல்லா இடங்களையுமே நீங்கள் வந்து அதிக அளவில் இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆல்ரெடி அந்த நெய் வந்து மெல்ட்டாக இருக்கணும், சூடு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கரைஞ்சிரும். இது கூட நீங்கள் வந்து ஜவ்வாது பொடி சேர்த்துக்கலாம். இன்னும் வாசனை தரக்கூடிய பொருட்கள் நீங்கள் வேறு ஏதாவது பயன்படுத்தணும்னா அதையுமே வந்து இந்த மெல்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நெய்யில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புனுகு யாராவது பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதுவும் துளி போல் இதை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புனுகோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிடைச்சா நீங்கள் அதுவும் துளி போல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதை நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் எடுத்திருக்கிறது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி அகல் விளக்கு தான் எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் நெய் விளக்கு நம்ம ஏற்றுறதுக்கு. இந்த விளக்கோட ரேட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து ₹1 தான் வரும். அழகாக நம்ம இதில் ஊற்றி செட் பண்ணி நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். டெய்லியும் பூஜைக்கும் கூட நம்ம ஒவ்வொரு விளக்கை எடுத்து நம்ம பூஜை அறையில் ஏற்றிக்கலாம் நெய் விளக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இந்த மாதிரி அகல் விளக்குலேயே வந்து அப்படியே நெய் விளக்காக நம்ம ரெடி பண்ணும்போது ஒரு அரை மணி நேரத்தில் இல்லை ஒரு 20 நிமிஷத்தில் நம்ம கோயில் ரீச் ஆயிடுவோம். ஸோ அப்படி பக்கமாக இருக்க கோயிலுக்கு வந்து அழகாக நம்ம இது போல் சுத்தமான நெய்யவே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தா நம்ம கோயிலுக்கு கூட எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா நம்ம இதில் திரியை போட்டு இந்த மாதிரி செட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா. ஃப்ரீசரில் வைக்கும்போது அந்த விளக்கில் வெளியிலே இருக்கக்கூடிய அந்த கூலிங்னால உங்களுக்கு வந்து சீக்கிரமாக நெய் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் முழுக்க அகல் விளக்கில் மட்டும் ஊற்றி ரெடி பண்ணி வைக்கிறேன். ஸோ திரியை வந்து நல்லா சென்டரில் வச்சு ப்ளேஸ் பண்ணி கொஞ்சமாக வெளியே போல் இழுத்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம நெய் ஊற்றி ஃப்ரீசரில் வைக்கும்போது அது செட் ஆயிரும். அப்போ திரி வந்து உள்ளே போகாமல் இருந்தால் தான் நமக்கு தீபம் ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வெளியே இழுத்து விட்டுருங்க. அடுத்து இந்த விளக்கில் நல்லா ஃபுல்லாக வழியாக நம்ம நெய் வந்து ஊற்றிடலாம். ஸோ செட் ஆகும்போது உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சி உள்ளே தான் நிற்கும். அதனால் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த விளக்கும் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு பயன்படுத்த முடியுமான்னு கேட்பீங்க. தாராளமாக. ஏன்னா அது குட்டி குட்டி விளக்காக தானே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் இப்படியே மோல்டெல்லாம் எதுவும் இல்லாமல் அப்படியே அகல் விளக்காகவே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கும் போது அதை ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். நீங்கள் தேவையானப்போ எடுத்து வந்து நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். ஸோ ஃபுல்லாக ஊற்றி நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்து இதை ஃப்ரீசரில் ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா செட் ஆகி வந்துடும். ஸோ அதனால் எந்த வேக்ஸுமே நம்ம பயன்படுத்தணும் தேவையில்லை. உங்களுக்கு பார்த்திங்கன்னா சுத்தமான நெய் விளக்கு நம்மளுக்கு வந்து தயாராகிரும். முடிஞ்ச வரலும் நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி சுத்தமான நெய்யை பயன்படுத்தி நெய் விளக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கடைகளில் வாங்கக்கூடிய விளக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து மெழுகு இல்லைன்னா டால்டா இது போல் பொருட்களை தான் மிக்ஸ் பண்ணி தான் அவங்க நெய் விளக்காக வச்சுருப்பாங்க. ஸோ அதை வாங்கி இது கோயிலில் தீபமாக ஏற்றுறது எந்த ஒரு பலனும் இல்லை. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரீசரில் இப்போ ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் போல் தான் வச்சுருந்தேன். ஸோ அதிலே பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு செட் ஆகி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது போல் அகல் விளக்கை வச்சு நம்ம செட் பண்ணி வைக்கும்போது இதை நம்ம கோவிலுக்கு கூட ஒரு எடுத்துகிட்டு போய் ஏற்ற முடியும். ஏன்னா உங்களுக்கு சீக்கிரமாக மெல்ட் ஆகாது. அந்த வெளிப்புறம் இருக்கக்கூடிய அந்த விளக்கில் இருக்கக்கூடிய கூலிங் வந்து ஒரு 20 நிமிஷம் வரலுமே தாங்கும். ஸோ அதனால் நம்ம அழகாக பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் அழகாக தீபமாக ஏற்றிட்டு வந்துட முடியும். ஸோ இனி வந்து நெய் விளக்கு கடைகளெல்லாம் வாங்கி நீங்கள் கோயிலுக்கும் சரி இல்லை வீட்லேயுமே வந்து ஏற்றாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது முழுக்க முழுக்க வெறும் டால்டா இல்லைன்னா மெழுகு மட்டும்தான் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறனால இந்த விளக்கு வந்து சரியாக எரியுமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் பச்சை கற்பூரம் அதே மாதிரி சுத்தமான நெய்யை நம்ம பயன்படுத்துறதுனால விளக்கு நல்லா தாராளமாகவே நல்லாவே எரியும். ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம்.
ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அழகாக உங்கள் வீட்டில் வந்து நெய் விளக்கு இனி ஏற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மீண்டும் அடுத்த நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான
வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.